தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வரும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம் என அதிமுக தலைமையிடம் நிர்வாகிகள் கூறியிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், இன்றைக்கு எந்தெந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் அதிமுக பொதுச் செயலாளரை சந்தித்து ஆலோசனை வழங்கி வருகிறார்கள்? குறிப்பாக கூட்டணி தொடர்பாக அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் என்ன பதிவு செய்யலாம்?
மூன்றாவது நாளாக இன்றைய தினத்தில் ஆய்வுக் கூட்டத்தை அதிமுக அந்த தேர்தல் பின்னடைவு மற்றும் தோல்விக்கான காரணங்கள் குறித்து ஆய்வு செய்து வருகிறது. காலையில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளிடமும் தற்போது தஞ்சாவூர் தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகளிடமும் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. அரக்கோணம் நிர்வாகிகளிடம் பேசும் பொழுது அரக்கோணம் நிர்வாகிகள் தேர்தலுக்கான தோல்வியை நமக்கான பிரதமர் வேட்பாளர் என்பது இல்லை, அதே போல கூட்டணி வலுவாக இல்லை என்ற ஒரு அழுத்தமான தங்களது வாதத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக யாருடன் கூட்டணி வைத்தால் நன்றாக இருக்கும் என்றும் தலைமை கேட்டிருக்கிறது. வளர்ந்து வரும் கூடிய கட்சிகள் நாம் தமிழர் போன்ற கட்சிகளுடன் கூட்டணி வைத்தால் நலமாக இருக்கும் என அதிமுகவை சார்ந்த அரக்கோணம் பகுதிக்குட்பட்ட நிர்வாகிகள் தெரிவித்ததாக தகவல் இருக்கிறது. அதே போல ஏற்கனவே பிரிந்து சென்றவர்களிடம் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கட்சியில் மீண்டும் இணைக்க வேண்டும் என்ற ஒரு பேச்சும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் எழுந்திருக்கிறது. பாலா, நாம் பார்த்தோம், கடந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக தங்களுக்கான ஆதரவை தர வேண்டும் என்று சீமான் கேட்டது. அதே போல அதிமுகவின் உண்ணாவிரத போராட்டத்தின் போது நாம் தமிழர் கட்சி நேராக ஆதரவு கொடுத்தது. நேற்று சாட்டை துரைமுருகன் கைது செய்ததற்கு எடப்பாடி பழனிசாமி ஆதரவு தெரிவித்தது என்று அதிமுக நாம் தமிழருக்கான நெருக்கமான ஒரு கூட்டணிக்கான ஒரு பிம்பங்கள் தென்படுகின்றன. அதை பிரதிபலிக்கும் வகையில் நிர்வாகிகள் தங்கள் கருத்தாக சொல்லியிருக்கிறார்கள்.
நன்றி சுபாஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.